Hi friends, welcome back to Varshuvum Naanum YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். நாற்பதுக்கு பத்து ஷெட்டு வந்து ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோ வந்து நம்மளோடதுலேயே போட்டிருந்தோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கு அது வந்து ஷெட்டு அமைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து கோழி வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு பேட்ச் இது பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம கோழி குஞ்சாக வாங்கும்போதுலேருந்து என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்லாம் வந்து உள்ளே பண்ணி வச்சுருக்காங்க என்னங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன உயிரிழப்பு கூட இல்லாமல் நல்லபடியாக ரெண்டு பேட்ச் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க நோய் தடுப்பு பராமரிப்புகள், அதே மாதிரி என்னென்ன ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே என்னென்ன மாதிரியான வேலைகளெல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த பண்ணையோட உரிமையாளர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாற்பதுக்கு பத்து ஷெட்டு வந்து அமைக்கிறது பார்த்துருந்தோம். இப்போ வந்து நிறையா பார்த்தோம்னா வெளியிலலாம் வலை மாதிரி க்ரீன் வலையெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் என்ன நீங்கள் நாற்பதுக்கு பத்து ஷெட் அமைச்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்லாம் வந்து பண்ணீங்க கோழி குஞ்சு விட்றதுக்கு முன்னாடி?
நான் கோழி குஞ்சு விட்றதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சுற்றி வலை கட்டினேங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வலைங்க.
ஓகே ஓகே. ஓ, இதை சொல் இதை ஓகே,
இது க்ரீன் வலைங்க. ஏன்னா கோழி குஞ்சு வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கலான்ட்டு கட்டி கட்டிக்கிறேங்க.
பாதுகாப்புக்காக இருக்கிற மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி ஹைட்டு வருங்க.
ஓகே ஓகே. நாலடி ஹைட்டு, நாலடி ஹைட்டை கொஞ்சம் இழுத்து கட்டியிருக்கிற மாதிரி.
ஆ நாலு அடி ஹைட்டுங்க. இழுத்து கட்டிக்கிறேங்க. இழுத்து கட்டினா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க.
சரி சரி, ஓகே.
இதை விட்டு கோழி குஞ்சு வெளியே போகாதுங்க.
ஓ சரி, ஓகே. இப்போது ஏன்னா நீங்கள் ரெண்டு பேட்ச் நீங்கள் வளர்த்திட்டேன்னு சொல்கிறீங்க. இந்த நாலடி ஹைட்டு கட்டி ஒரு நாலு நாலேகால் அடி அந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
இப்போ இப்போ இதை தாண்டி கோழி வந்து வெளியே அந்த பக்கம் போகிறது போகிறது போனதே இல்லை.
ஆமாம் ஆமாங்க. கோழி குதிக்காதுங்க, வெளியே குதிக்காதுங்க. ஆ போகாது. ஆ போகாதுங்க.
ஓகே ஓகே. நீங்கள் ஒரு நாலு அடி அந்த மாதிரி வாங்கிட்டு கொஞ்சம் இழுத்த மாதிரி மேலே இழுத்த மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க பண்ணையில்?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மழை டைமெல்லாம் ஆரம்பிச்சுங்காட்டி ஃபுல்லாமே அந்த தார்பாய் கட்டிக்கிறேங்க. பண்ணை சுற்றி
ஓ, இதில் தார்பாய் அந்த மாதிரி கட்டியிருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே.
பண்ணை சுற்றி தார்பாய் கட்டிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நூறு அடி தார்பாய்ங்க.
அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா நூறு அடிங்க, அகலம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி தார்பாய்ங்க. இது கட்டிட்டால் மழை டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மழை காற்றெல்லாம் உள்ளே வராது அப்படின்னு கட்டிக்கிறேங்க.
இப்போ இது வந்து நம்ம எவ்வளோ இந்த தார்பாய் வந்து என்ன ரேட்டுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க? எவ்வளோ ஏதாவது இதில் ஏதாவது இருக்கா? கயிறு வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டியிருக்கீங்கல்ல, இதுக்கு வந்து மொத்தம் எவ்வளோ செலவாச்சு?
ஆமாம் ஆமாங்க. நான் அந்த தார்பாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருங்க.
ஆயிரத்தி இரநூறுவாயின்னு வாங்கினீங்க.
ஆயிரத்தி இரநூறுவா வருங்க.
நாற்பதுக்கு பத்து ஷெட்டுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தார்பாய் வாங்கியிருக்கீங்க.
இரநூறுவா வருங்க. ஆமாங்க.
ஓகே
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கயிறு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வருங்கண்ணா, லைலாண்டு கயிறு.
ஓகே, சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம கோழி குஞ்சுகளெல்லாம் வந்து இப்போது வாங்கினது வந்து எங்கே வாங்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா இதாக இருக்கும்.
நான் நாங்கள் பார்த்தீங்கன்னா பெருந்துறை கிட்ட காஞ்சி கோயிலுங்கிற இடத்துல நாங்கள் வாங்கினோங்க.
ஓகே
இந்த குஞ்சு வாங்குறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாலே அவங்ககிட்ட சொல்லி வைக்கணும்.
ஓகே
அப்போ தான் நம்மளுக்கு அந்த குஞ்செல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே,
குஞ்சு அப்புறம் சொன்னதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கலாங்க.
சரி. இப்போ அதே மாதிரி குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணையில் விடுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணியிருக்கணுங்க?
குஞ்சு நம்ம வாங்கிட்டு வரக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா போர்டிங் செட்டப் போடணுங்க.
Boarding setup.
ஆமாங்க.
ஓகே, அதுக்கு ஓகே,
இந்த தகர சீட்டு வாங்கி நான் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி தகர சீட்டு வாங்கிக்கிறோங்க.
சரி.
ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி ஹைட்டுங்க.
ரெண்டு அடி ஹைட். ஓகே,
இப்போ இருபது அடி தகர சீட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்க்கிள் மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கணுங்க.
சரி.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேப்பர் விரித்து அதுக்கு மேலே நம்ம லைட்டு போடணுங்க.
ஓகே,
நம்ம குண்டு பல்பு லைட்டு போடணுங்க.
சரி.
அப்போ தான் நம்ம ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு வரும்போது அதுகளுக்கு ஈட்டு கரெக்டாக கிடைக்குங்க.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குஞ்சு வாங்கிட்டு வந்து உள்ள விட்டுக்கலாங்க.
சரி. இப்போ நீங்கள் அந்த தகர சீட்டு வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது என்னங்கிறத சொன்னீங்கன்னா, ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடி ஹைட்டுங்க, இருபது அடி நீளங்க.
ஆ, இருபது அடி நீளம்.
நீளம்.
அது எப்படி நீங்கள் தொடக்கத்தில் மட்டும், அதாவது நீங்கள் அந்த சர்க்கிளாக இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான ஏரியா இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் ப பெருசாகும்போது அதை என்ன பண்ணுவீங்க?
குஞ்சு ஆரம்பத்தில் விடும்போது சின்னதாக வச்சுருப்பேங்க.
ஓகே.
அப்புறம் குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா அந்த தகர சீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோங்க.
ஓ, லைட்டாக லூஸ் பண்ணி அதை அந்த ரவுண்டை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்குவீங்க.
லூஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுங்க. ஆமாம் ஆமாங்க. குஞ்சு பெருசாக பெருசாக இடம் பத்தாதுங்க, அதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க.
ஓ, அதனால அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க.
எவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் இந்த தகர சீட்டுக்குள்ளேயே அந்த குஞ்சை வச்சுருப்பீங்க?
மொத்தம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் நாங்கள் தகர சீட்டுக்குள்ளேயே வச்சுருப்போங்க.
இருபத்தி எட்டு நாள் வரைக்குமே தகர சீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பீங்க.
தகர சீட்டுக்குள்ளே வச்சுருப்போங்க.
இப்போ இந்த இருபத்தி எட்டு நாளுக்கு வந்து நீங்கள் அதுக்கு எப்படி தீவனம் வந்து அது கொடுக்குறதுக்கு வந்து என்ன என்ன மாதிரியான அந்த ஃபீட்ரு இதெல்லாம் வந்து வச்சுருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாங்க.
அதுக்கு வந்து ஃபீட்ரு ட்ரிங்கர்லாம் வந்து என்ன ஏதாவது சைஸ் ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா இது பார்த்தா கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுது நார்மலாக வைக்கிற ஃபீட்ரு ட்ரிங்கரை காட்டிலும்.
இப்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம கோழி குஞ்சுக்குன்னு சொன்னாவே இப்போ கொடுத்துருவாங்க. அது சின்ன டப்பாவிலேருந்து கொடுத்துருவாங்க.
ஓ,
நம்ம இதை பார்த்து எடுத்துக்கலாங்க.
சரி சரி.
நம்ம கம்மியான குஞ்சு இருந்துன்னா இதை விட சின்னதும் இருக்குது.
ம்,
அப்புறம் நம்ம ஒரு நூறு குஞ்சு இரநூறு குஞ்சுங்கிற போது நம்ம ஒரு ஒரு இந்த ஸ்டேஜில் எடுத்தால் தான் நம்மளுக்கு குஞ்சுகளுக்கு கட்டுப்படியாகுங்க தண்ணி தீவனமெல்லாம்.
சரி, ஓகே. இப்போ இது வந்து நீங்கள் இப்போ இரநூறு குஞ்சு வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
எவ்வளோ ட்ரிங்கரு எவ்வளோ ஃபீட்ரு வந்து நீங்கள் அந்த குஞ்சுகளுக்கான அந்த ட்ரிங்கர் ஃபீட்ரு வாங்கினீங்க?
இப்போ செட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு வாங்கிக்கோங்க. ஐம்பதுக்கு ரெண்டுங்க.
ஐம்பது ஐம்பது கோழி குஞ்சுகளுக்கு ஒரு
ஐம்பதுக்கு ஒரு ட்ரிங்க் ஒன்று, ஒரு ஃபீட்ரு ஒன்றுங்க.
ஃபீடர் ஒன்று, அதாவது ஒரு செட்டு வந்து ஐம்பது கோழி குஞ்சுகள்.
ஆமாங்க. ஐம்பது கோழி குஞ்சுக்குங்க நாலு வாங்கிக்கிறேங்க.
அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாலு வாங்கியிருக்கு? சரி, ஓகேங்க. இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா நமக்கு அந்த ஒரு மாதம் வரைக்குமே இதுலேயே தான் ஃபீடெல்லாம் கொடுக்குறது, தண்ணி எல்லாமே இதில் தான் இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, இதுலேயே தான் கொடுக்குவாங்க. ஆமாங்க.
பல்ப் வந்து நீங்கள் எவ்வளோ பல்ப் வந்து போடுற மாதிரி இருக்கும்? அது எதுக்காக எதுக்காக அதை பயன்படுத்துகிறோங்கிறது?
பல்பு பார்த்தீங்கன்னா நம்ம குண்டு பல்பு தான் போடணுங்க.
சரி, நீங்கள் இந்த எத்தனை வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கீங்க?
அறுபது வாட்ஸு நாற்பது வாட்ஸு. நாங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸு நாற்பது வாட்ஸ் போட்டிருக்கோங்க, ரெண்டு மிங்கிள் பண்ணி.
ரெண்
ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஹீட்டு ஃபுல்லாக போகும்போது குஞ்சு இறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓ ஹீட் ஜாஸ்தியாக போகும்போது குஞ்சு இறக்குறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. அதனால நாங்கள் நாற்பது ஒன்று அறுபது ஒன்று போட்டிருக்குறோங்க.
நீங்கள் நாற்பத்தொன்று அறுபத்தொன்று போட்டிருக்கிறதுல குஞ்சுகள் வந்து எதுவுமே இழப்பாகவே இல்லை.
எது இழப்பு ஆகலைங்க ஆகலைங்க.
ஓகே ஓகேங்க. பராமரிக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரியான இதெல்லாம் வந்து நீங்கள், ஏன்னா குஞ்சுகள் வந்து இருபத்தெட்டு நாள் நீங்கள் அதிலேயே வச்சுருக்கீங்க. அப்போ அதுக்கு வந்து என்ன ஃபீடர் கொடுத்தீங்க, என்ன மாதிரியான பராமரிப்புகள் எல்லாம் வந்து அதுக்கு பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குஞ்சு வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்ம தீவனம் கொடுக்கக்கூடாது, தண்ணியும் கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தீவனமும் தண்ணியும் கொடுக்கணுங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம குஞ்சை தூ எடு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ட்ராவலிங்கில் அந்த ஒரு மயக்கத்தில் இருக்குங்க குஞ்சு.
ஓ
அதனால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாமே கொடுக்கணுங்க.
Okay okay.
இப்போ தீவனம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போங்க. ஒரு முப் நாங்கள் ஒரு முப்பது நாள் வரைக்கும் கொடுப்போங்க.
சரி, அது எவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் அது கொடுப்பீங்க? அந்த தகர சீட்டில் வச்சுருக்கிறது வரைக்குமே வந்து அந்த ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்குறீங்க.
ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போங்க.
ஓகே
இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம மூணு சொட்டு மருந்து ஊற்றணுங்க.
ஓகே.
மூணு சொட்டு மருந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம ஊற்றணுங்க.
சரி.
ஏழு நாள் ஒன்று, பதினாலு நாள் ஒன்று, இருபத்தி ஒரு நாள் ஒன்று.
ஏ ஓகே. இப்போ இந்த சொட்டு மருந்துகள் வந்து எதுக்காக ஊற்றுறது, அது என்ன பேருன்னு சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
இந்த சொட்டு மருந்து எதுக்கு ஊற்றுறோன்னு கேட்டிங்கன்னா நோய்கள் தடுப்புக்காக நம்ம ஊற்றுறோங்க.
சரி
நோய் வராதுக்கு முன்னால் நம்ம ஊற்றிக்கலாம் குஞ்சுக்கு அப்படின்ட்டு.
சரி. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஏழு நாளில் உருந்து ஊற்றுற மருந்து பேர் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன்னு சொல்லுவாங்க, F one.
F one. Okay.
அப்புறம் பதினாலு நாளில் ஊற்றக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா ஐபிடின்னு சொல்லுவாங்க.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாளில் ஊற்றக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா லசோட்டான்னு சொல்லுவாங்க.
லசோட்டா.
ஆ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஏழு நாள் ஊற்றக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நாளான்னு பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஒரு எட்டு நாள் ஊற்றலாம், ஒம்பது நாள் ஊற்றலாம். ஆனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தெட்டு நாளாக நம்ம சொட்டு மருந்து ஊற்றி ஆகணுங்க.
அந்த ஃபஸ்ட்டு இந்த இருபத்தெட்டு நாளில் நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
ம் கம்ப்ளீட் பண்ணுவோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொட்டு மருந்து விட்டுக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கம்பல்சரி விடணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது விட்டால் தான் நம்மளுக்கு நோய் நொடி எதுவும் வராது குஞ்சுகளுக்கு. இது பார்த்திங்கன்னா எஃப் ஸ்டேஷன் ஐபி வேக்சின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மூணுலேயும் பார்த்திங்கன்னா நூறு ட்ராப்ஸ் இருக்குது. இதில் இருக்கிற லிக்விடை நம்ம அந்த இன்ஜெக்ஷனில் எடுத்து இதில் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே டேப்லெட் மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம அந்த லிக்விடை நம்ம உள்ளே ஊற்றி நல்லா இதில் சேக் பண்ணி மறுபடியும் நம்ம இன்ஜெக்ஷன் மூலிமா எடுத்து மறுபடி இந்த சொட்டு சொட்டு மருந்து விடுறதுல இந்த டப்பாவில் நம்ம விடணும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த லிக்விடு தான்.
மற்ற ரெண்டு சொட்டு மருந்துமே பார்த்தோன்னா இதே மாதிரி தான் கலக்கி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமா வந்து அவங்க எந்த ஊசியோ எதுவுமே போடவே இல்லை. அந்த மாதிரி தான் பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ சொட்டு மருந்து விட்றது எப்படின்னு பார்த்துடலாம்.
சொட்டு மருந்து ஊற்றுறது வந்து எப்படி தனியாக பிரிப்பீங்க? ஊற்றின கோழி குஞ்சுகளை வெளியே விட்ருவீங்க அந்த மாதிரியா இல்லை?
ஊதுன கோழி குஞ்சை நம்ம பூடிங் செட்டப்லேருந்து வெளியே விட்டுருவோங்க.
ஓ
வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லா குஞ்சுகளுக்கும் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பேப்பர் விரித்து நம்ம மறுபடியும் கோழி குஞ்சுகள் உள்ளே விட்டுக்கிற மாதிரிங்க.
சரி, ஓகே. அதுக்கப்புறமா அந்த இருபத்தி எட்டு நாளுக்கு அப்புறமா பார்த்தோன்னா நம்ம வெளியில் இது பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா கோழிகளை வந்து வெளியில் மே மேய்ச்சலுக்கு வந்து விட்றீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறமா ஃபீடர் வந்து மாற்றி கொடுப்பீங்களா எப்படிங்கிறது தெரிஞ்சு தெரியணும்.
இப்போது இருபத்தெட்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை வெளியே ஓப்பன் பண்ணி விட்டுருவோங்க.
ஓகே.
வெளியே ஓப்பன் பண்ணி விட்டு அதுக்கு ஃபீடு மாற்றிடுவோங்க.
ம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி ஸ்டார்டர் இருக்குது, அது கொடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க.
ஓகே. சரி, ஓகே. இப்போ இதுக்கு வந்து அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம ஒரு பா இரநூறு கோழி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு வந்து நம்ம எவ்வளவு தீவனம் வந்து நமக்கு அதுக்கு தேவைப்படுதுங்கிறது ஏதாவது உங்களுக்கு ஒரு இது இருக்கா?
அப்படி எதுவும் இல்லைங்க. நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி ஸ்டார்டர் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்ட் இது நாட்டுக்கோழி தீவனம் பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூஸாக ஒரு அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி, அப்புறம் மக்காச்சோளம் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கலாங்க.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசுந்தீவனங்கள் எல்லாமே கொடுக்கலாங்க. அப்புறம் அந்த புழுக்கள் எல்லாமே நம்ம நம்மளாக கொண்டு வந்து போட்டோம்னா சாப்பிட்டுக்குங்க.
ஓகே. சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போது அந்த ப்ரீ ஸ்டார்டருக்கு அப்புறமா நாட்டுக்கோழி தீவனம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. இப்போ நாட்டுக்கோழி தீவனம் மட்டுமே கொடுத்தீங்களா? இப்போ அது இணையாக வந்து நீங்கள் அந்த கம்பு சோளம்லாம் சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் எந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சீங்க?
பார்த்திங்கன்னா அது கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வர ஸ்டேஜில் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணுங்க.
ஒன்றரை கிலோ வர்ற ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் அந்த நான்
அந்த கம்பு, அரிசி, மக்காச்சோளம் கொடுக்க ஆரம்பிக்கலாங்க.
ம். ஓகே.
அதுக்கு முன்னால் கொடுத்தா அப்படின்னா அதுக்கு சாப்பிடாதுங்க.
ஓ.
ஏன்னா நாட்டுக்கோழி ஸ்டார்டர் பார்த்திங்கன்னா அந்த தீவனம் சைஸ் பார்த்திங்கன்னா சிறுசாக இருக்குங்க.
ஓகே.
இப்போ அரிசி இந்த கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தீவனத்தோட பெருசாக இருக்குங்க.
சரி.
அதனால் கோழி குஞ்சுங்களால் சாப்பிட முடியாது.
ஓகே. ஒன்றரை கிலோவுக்கு மேலே வரும்போது நீங்கள் அந்த சிறுதானியங்கள் எல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க.
சிறுதானியங்கள் கொடுத்துக்கலாங்க.
சிறுதானியங்களில் என்னென்ன நீங்கள் கொடுக்குறீங்க?
கம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி, அடுத்தது பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், அப்புறம் பார்த்திங்கன்னா பசுந்தீவனங்கள் கொடுக்கலாங்க.
ஓகே. சரி. ஓகே. சரி, ஓகே. இப்போ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தீவனங்கள் வந்து பார்த்தோம்னா ஒன்றரை கிலோலேருந்து நீங்கள் மற்ற இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ இதுக்கிடையில் நம்ம நோய் வந்து பார்த்தோன்னா ஏதாவது கோழிகளுக்கு வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் வந்து பண்ணீங்க?
இப்போ பார்த்திங்கன்னா நோய்கள் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மழை டைமு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மழை காற்று அடிக்கிற டைமில் தான் நம்மளுக்கு வருங்க.
சரி.
அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம முன்கூட்டியே பார்த்திங்கன்னா நோய்களுக்கு அந்த கோழி குஞ்சை பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு இயற்கையான முறையில் நோய் தடுப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளைப்பூண்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், இந்த ரெண்டையும் நல்லா கொட்டி எடுத்துருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சீரகம், மிளகு அதையுமே நம்ம நல்லா கொட்டி பவுடராக எடுத்து வச்சு நம்ம வெள்ளைப்பூண்டு அதே சமயத்தில் வெங்காயம் அதுகளோட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துளசி தழை. இந்த துளசி தழை மட்டும்தான் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு குப்பைமேனி இலை, கீழாநெல்லி இலை, அப்புறம் தூதுவளை இலை இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு துளசி இலை கிடச்சங்காட்டி துளசி இலை போட்டேன்.
அதை ஃபுல்லாகவே நல்லா பிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி கொஞ்சம் நல்லா போட்டுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கோழியில் கொண்டு போய் போட்டுடலாங்க. இது ஆரம்பத்தில் உடனே எடுத்தெல்லாம் சாப்பிடாது, கொஞ்ச நாள் கொஞ்சம் நேரம் ஆகணும். அதுக்கு அடுத்ததான் எடுத்து சாப்பிடு. ஏன்னா நம்ம இது புதுசாக போடுறங்காட்டி கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் போக போக அது பிக்கப் ஆகிக்குங்க.
காயம் இதெல்லாம் நம்ம ஒரு தட்டி கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா அது சாப்பிட்டுக்குங்க.
சரி சரி ஓகே. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் எப்படி, அதாவது எவ்வளோ அளவுன்னு ஏதாவது இருக்கா, இல்லை நீங்கள் எப்படி?
இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, அளவெல்லாம் இல்லைங்க.
ஓகே, சரி.
நம்ம ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் இல்லை ஒரு டைம் முடிஞ்ச வரைக்கும் கடைசிக்கு ஒரு டைமாவது கொடுக்கணுங்க.
வாரத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் அதை கொடுக்கணும்.
வாரத்துக்கு ஒரு டைம் கொடுக்கலாங்க.
அது வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் அந்த இது கொடுக்க ஆரம்பிச்சீங்க? அந்த மாதிரி நோய் தடுக்கிறதுக்கான அந்த இதெல்லாம் வந்து துளசி இதெல்லாம் இப்போ நீங்கள் போட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சீங்க?
ஆமாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மழை டைம் ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரி.
அதனால சரி நம்ம குஞ்சுகளை பாதுகாப்பாக வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம பாதுகாப்பு தான் நம்மளுக்கு மெயின் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கு முன்னாலேயே மழை வரக்கு முன்னாலே நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோங்க.
ஆ ஓகே ஓகே. சரி. இப்போ அதே மாதிரி நீங்கள் சுடுதண்ணி மட்டுமே ஊற்றுற மாதிரி தெரியுது, அது எதுக்காக சுடுதண்ணி நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்குறீங்க?
நான்
நம்ம கோழி குஞ்சுக்கு வாங்கிட்டு வந்த நாள்லேருந்து விற்கிற நாள் வரைக்கும் நாங்கள் சுடுதண்ணி தான் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேளையுமே நம்ம அந்த டப்பாவை கழுவி தான் நம்ம தண்ணி வைப்போம். இந்த சுடுதண்ணி கொடுக்குறங்காட்டி என்ன நன்மைகள்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம சீக்கிரமாக நோய்க்கு வந்து அட்டாக் ஆகாது. தண்ணியில் தான் அதிகமான நோய் நம்மளுக்கு வரும். அதனால தான் நாங்கள் சுடுதண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது நாள்லேருந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம இனிப்பு சார்ந்த ஏதாவது ஒரு பொருள் போடணும். அதனால் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் பவுடர் போடலாம், சர்க்கரை போடலாம், அப்புறம் வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எதற்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள் இருக்கிற உடம்புல இருக்கிற அந்த கழிவுகளை சீக்கிரமாக வெளியேற்றுறதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது. நம்ம குடிக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ரொம்ப அதிகமான சூடு போனாலுமே கோழி குஞ்சுகளுக்கு அந்த குடலில் புண்ணு வந்துடும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சுடுதண்ணி கொடுக்குறங்காட்டி பார்த்தீங்கன்னா அந்த சளி பிடிக்காது, அந்த எந்த பிரச்சனையும் வராதுங்க மேக்ஸிமம்.
அதனால் நீங்கள் அந்த மாதிரியே கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ சுடுதண்ணி கொடுத்துக்கிறேங்க.
ஓகே. அப்புறம் ஈபிக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன எப்படி நீங்கள் வந்து இபி லைன் வந்து அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுவுமே நம்மளுக்கு வந்து யூஸாக இருக்கும்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு நம்ம கோழி பண்ணைக்கு ஒரு மின் இணைப்பு இருக்குங்க.
சரி.
அது பார்த்தீங்கன்னா த்ரீ ஏ ஒன்னு சொல்லுவாங்க.
Three A one.
One.
Okay.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வாங்கியிருக்குங்க. த்ரீ ஏ ஒனில் single piece single piece வாங்கியிருக்குங்க.
Single phase. Okay. சரி
இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் ஒன்று வேணுங்க.
சரி.
அது பார்த்தீங்கன்னா நம்ம
எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து நீங்கள் எப்படி வாங்குறதுங்கிறத சொன்னீங்கன்னா நம்மளுக்கு தெ தெரியாதவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டு வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டோடைய டாக்குமெண்ட்டுங்க.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அந்த ஆதார் கார்டில் லிங்க் ஆகிக்கிற ஃபோன் நம்பர் வேணுங்க.
ஓகே.
மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்குன்னு நம்ம ஒரு ரசீது வாங்கணுங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் சொன்னோம்னா வரிக்குன்னு ரசீது வேணுங்க.
வரி கட்டின ரசீது. சரி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு, பாஸ்புக்கு அது கம்பல்சரி வேணுங்க.
ஓகே. அதாவது யார் பேரில் நம்ம அதை எம்எஸ்எம்இ வாங்குகிறோமோ அவங்களுடைய பேன் கார்டு, அவங்களுடைய பா பேங்க் பாஸ்புக்.
அவங்களோட பாஸ்புக்கு, ஆதார் கார்டெல்லாம் வேணுங்க.
சரி.
இதை கொண்டு போய் நம்ம எங்கே கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பொது இ சேவை மையத்தில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. சரி.
எதுக்காக நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு போட்டு கொடுப்பாங்க.
ஓகே.
சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு ஒயரிங் பண்ணணுங்க.
ஓகே.
ஒயரிங் பண்ணினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்த்தீங்கன்னா இபிக்கு அப்ளை பண்ணணுங்க.
ஓகே. ஒயரிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுச்சுங்க? ஒயரிங்க்கான இதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ இது பண்ணுற மாதிரி இருந்தது?
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம சிங்கிள் பீஸ் தான் வாங்குறோங்க.
சரி.
த்ரீ ஒன் சிங்கிள் பீஸ்னுங்காட்டி நம்மளுக்கு கம்மியான இதில் தான் வந்திருக்குங்க.
சரி. ஓகே. இப்போ அதுக்கு அதுக்கு வந்து மெட்டீரியல் நீங்கள் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க?
அதனால்
அதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
ஒரு ஆறாயிரரூவா சம்திங் வருங்க.
ஆறாயிரரூவா.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. ஆறாயிரரூவா வந்து மெட்டீரியலு ப்ளஸ் லேபரா இல்லை நீங்கள் மெட்டீரியல் மட்டும் ஆறாயிரரூவா, அது ரெண்டாயிரரூவா.
இல்லை இல்லை மெட்டீரியல் மட்டுங்க. இல்லை ஆறாயிரங்க. லேபருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருங்க.
அது எவ்வளோ நாளில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஆமாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டூ ஹவர்ஸ்லேயே எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க வேலை.
ரெண்டு மணி நேரத்துலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ரெண்டு மணி நேரத்துலேயே முடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம உள்ள பண்ணைக்குள்ளெல்லாம் ஒயரிங் பண்ணுறது இல்லைங்க, வெளியே மட்டும் தான் காட்டி ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே முடிச்சிட்டாங்க.
ஓகே. சரி, ஓகேங்க.
எல்லாம் பண்ணிட்டுங்க.
சரி.
அப்போ அதுக்கடுத்து தான் நம்ம எல்லாமே ஆன்லைனில் தான் இப்போ பண்ண போகிறோங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் சிங்கிள் பீஸ்க்கு நம்ம அப்ளை பண்ண போகணுங்க இபி கனெக்ஷனுக்கு.
சரி. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது இ சேவை மையம், ப்ரௌசிங் சென்ட்ரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இபிக்குன்னு கான்ட்ராக்டர்லாம் இருக்காங்க.
ஓகே. ம். ஓகே ஓகே.
அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி, ஓகே ஓகேங்க. அந்த மாதிரி கூட நம்ம பண்ணி வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்டு தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டோடைய டாக்குமெண்ட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்கு நம்ம ரசீது போட்டு வாங்கிக்கிறோம், அந்த ரசீது ஒன்றுங்க.
ஓகே. சரி.
மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம யார் பேரில் வாங்குறோம் அவங்களுடைய ஆதார் கார்டு, அதில் லிங்க் ஆகிக்கிற ஃபோன் நம்பரு, ஃபோனுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்போம், அதையும் நம்ம கொண்டு போய் கொடுக்கணுங்க.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கம்பல்சரி வேணுங்க.
Photo compulsory.
ம் அப்புறம் நம்ம கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
ஓகே. அப்ளை பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ நாளில் அப்ராக்சிமேட்டாக கிடச்சிது?
அப்ளை பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் அப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இபி ஆஃபீஸில் நம்ம அடுத்து நம்மளுக்கு எந்த இபி ஆஃபீஸ் வருதோ நம்ம அங்கே கொண்டு போய் நம்ம அந்த ஃபார்மெல்லாம் கொடுக்குற மாதிரி வருங்க.
ஓகே ஓகே. அந்த ஃபார்மெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம உங்களுக்கு கொடுத்துருவாங்க இல்லையா?
ஆ கொடுத்துருவாங்க. வந்து அவங்க அடுத்த நாள் பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி பார்ப்பாங்க, ஒயரிங் பண்ணிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே. இப்போ அதே மாதிரி நீங்கள் இபி வந்து நம்ம அந்த இதுக்கு வந்து பார்த்தோம்னா செவுரு தனியாக வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன சைஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க?
அது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மூணு கல் வச்சு வச்சுக்கிறோங்க. அது ஃபஸ்ட்டே நாங்கள் பண்ணை அமைக்கும்போது வைக்கலிங்க, அது நம்ம இபி வாங்க மாட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம்.
சரி, ஓகே. சரி.
அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா வாங்குற சுச்சுவேஷன் வந்தங்காட்டி ஸோ ஒரு நாலு அஞ்சு கல் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கிறோங்க.
Okay okay. அப்போ புதுசாக நம்ம பண்ணை அமைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
பிளான் பண்ணிக்கணுங்க. பிளான் பண்ணி செவுரு வச்சுக்கணுங்க. ஒரு ரெண்டு இது ரெண்டு வரி வைக்கிறோங்க.
ரெண்டு வரி இருக்கிற மாதிரி கல் வந்து வச்சு.
மீட்ரு போட்டி மட்டும் வைக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க.
சரி, ஓகே ஓகேங்க.
இப்போ நாற்பதுக்கு பத்து ஷெட்டில் வந்து பார்த்தோம்னா நம்ம எப்படியெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான பராமரிப்புகளெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க என்னங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பராமரிக்க பராமரித்த போது பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு இழப்பு கூட இல்லாமல் நல்லபடியாக கோழிகளை வந்து வளர்த்தி சேல் பண்ணியிருக்காங்க. நம்ம நீ அடுத்த வர வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நீங்கள் நாட்டுக்கோழி பண்ணை வந்து நீங்கள் அமைக்கிறதுக்கு வந்து மொத்தமாக இப்போ வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குது, திருப்பி அவங்களுக்கு இப்போ ரெண்டு பேட்ச் வந்து அவங்க சேல் பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு அதுக்கு எவ்வளோ வந்து வருமானம் கிடச்சிருக்குது என்னங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலுமே வந்து நம்ம அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா Varshuvum Naanum யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வேறு இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.